இனி வருகின்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேச ராசி. மேச ராசி என்பது பனிரெண்டு ராசிகள்லேயே முதன்மை பெற்ற ராசி இந்த மேச ராசி. பனிரெண்டு ராசிகள்லேயே முதன்மையாக இருக்கிறதுனால இவங்க ஒவ்வொரு விஷயத்துலேயும் முதன்மையாக இருக்கணும். தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், குடும்பமாகட்டும், எல்லாத்துலேயும் நான் தான் முதல்ல நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. இது இவங்களுடைய குறைன்னுலாம் சொல்ல முடியாது. பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்கள்லாம் ஒரு தலைமை பொறுப்பு, தலைமை பதவி இதெல்லாம் வகிக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு ஆளுமை திறன் சிறப்பாக இருக்கும். ஒரு குடும்பத்தை வழி நடத்துறது அப்படின்னா இந்த மேசராசி என்பர்கள் அமோகமாக வழி நடத்துவாங்க. நீங்களே உங்க வழக்கமாக நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் பாருங்கள், இந்த மேசராசி என்பர்கள் இருக்காங்க ஒரு குடும்பத்தில் அப்படின்னா அந்த குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடியவங்க, அதாவது தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. உங்களுடைய இல்லத்திலேயோ அல்லது உங்களுடைய உறவுகள் வகையிலையோ யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க, அவங்களும் முதன்மையாக உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை வழி நடத்தி செல்கிறாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, கிரக நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் விளக்கமாக பார்க்கலாம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அந்த மேசராசி அன்பர்கள் கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கூட மேலே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் பணம் சம்பந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதில் சனி பகவான் உங்களுடைய ராசியில் நுழைய இருக்கிறார். அடுத்த ஏழரை ஆண்டு காலம் பிடியில் இந்த மேசராசி அன்பர்கள் இருக்க போகிறீங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். சனி பகவான் வந்துட்டாரு, ஏழரை சனி காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் பதட்டப்பட வேண்டாம். எல்லா விஷயமே உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். ஏன்னா நீதி நேர்மை தவறாமல் கடைபிடிங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்களும் உங்களுக்கு யோகமான நாட்கள் அமையும். ஏன்னா மேசராசி அப்படிங்கிறது ரொம்ப நேர்மையான ராசி. அதனால நீங்கள் கவலைப்படவே தேவையில்ல. வருகின்ற நாட்கள் ரொம்ப சாதகமான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். என்ன கொஞ்சம் கடினமாக க கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிற ஒரு உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார், நீதிமான் அப்படிங்கிறதுனால கஷ்டப்படுங்க, கஷ்டப்பட்டு முன்னுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி தான். சின்ன சின்ன தடைகள் வரும், அந்த தடைகளெல்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். இந்த ஏழரை சனி காலத்துலேயும் இந்த மாதிரி தான் நடக்கும். அதே மாதிரி முதலீடும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிதாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறீங்க அல்லது பெரிதாக ஏதாவது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. மூன்றாவது நபர்களுடைய பேச்சை கேட்டு, தெரியாத மனிதர்களுடைய பேச்சை கேட்டு பணத்தை யாருக்கிட்டையும் வந்து அதிகமாக கொடுக்காதீங்க. பணத்தை யாருக்கிட்டையாவது கொடுத்துட்டீங்க அல்லது கை நீட்டி வாங்கினீங்க அப்படின்னா இந்த டைமு ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி வாங்கிட்டீங்க அல்லது அடுத்தவங்களுக்கு யாருக்காவது முன்ஜாமீன் போட்டு அந்த பணத்தை வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் தான் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துரும் பெரும்பாலும். அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்காவது கடன் கொடுக்கறது வாங்குறது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்யுங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. மற்றபடி வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், குடும்பத்துலேயும் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். அதேமாதிரி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா கடந்த ஓராண்டு காலமாகவே சின்ன சின்ன உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமை தவறாமல் அருகில் ஏதாவது பெருமாள் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த பெருமாள் ஆலயத்துக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பண பிரச்சனையும் உங்களுடைய மனதில் ஆள் மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குது பார்த்தியா, அந்த குழப்பங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். அருகில் பெருமாள் ஆலயம் இருக்குது அப்படின்னா வெள்ளிக்கிழமையில அல்லது சனிக்கிழமையில போய் அந்த ஆலயத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நினைத்ததை சாதிக்கணும் அப்படின்னு ஒரு உத்வேகம் உள்ளவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு உயர்வை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நினைத்ததை சாதிக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலை ரொம்ப சாதகமாக இருக்குது. புதிய வீடு கட்டலாம், வண்டி வாகனம் வாங்குவதற்கான முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். காவல்துறையில் இருக்கிறாங்க, அதே பேரிடர் மீட்பு துணையில் இருக்கிறவங்களாம், இதில் பணிபுரியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் கேது மாதம் முழுவதுமே ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால எடுத்த வேலை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனையும் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகளும் படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக சரியாகும். வரவு அதிகரிக்கும். விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதனால செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்ற பணியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. எதிர்பாராத சின்ன சின்ன மாற்றங்களை இந்த டைம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அரசு வேலையில் கூட நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே கொஞ்சம் சாதகமாக தான் அமையும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் தள்ளி போகும். ஒரு சிலருக்கு தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைமு நடைபெறும். வெளியில் போய் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, வெளியூருக்கு சென்று வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இந்த டைமு தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் அமையும். சுக்கிர பகவான் வக்கரகத்தினால குடும்பத்தில் ஒரு சலசலப்பு இந்த டைமு தோன்றும். அவசர தேவைக்காக ந நகையெல்லாம் கொஞ்சம் விற்றுட்டு அதை கொஞ்சம் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த டைம் அமைந்துடும். மார்ச் முப்பதாம் தேதி புதன் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. தொடர்ந்து விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுடைய ராசிநாதன் சாதகமாக இருக்கிறார். ஏன்னா எப்பவுமே எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடியவங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்க. ஏப்ரல் ஏழு வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார் உங்களுடைய ராசிநாதன். உங்களுடைய நிலையில் இருந்த பிரச்சனைகள், தடைகள் இது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணுவார். எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஒவ்வொரு செயலுமே ரொம்ப துணிச்சலாக ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஒரு சிலருக்கு அந்த எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரன் வக்கரகம் அடையிறதுனால சூரியனும் ராகுவும் அங்கே இணைந்திருக்கிறதுனால ஒரு பக்கம் ரொம்ப யோகம் அப்படின்னா கூட மறுபக்கம் சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன இடைவெளி இந்த டைமு உண்டாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அந்நியர்களால் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். ஆசையுடன் நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறுற மாதிரி அமைஞ்சிரும். ஒரு சிலருக்கு இடத்தை விற்று கடன் அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் வருகின்ற நாட்களில் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைஞ்சிரும். வண்டி வாகனத்தினால சின்ன சின்ன செலவுகள் இந்த டைமு ஏற்படும். ஆறாம் இடத்துல கேது லாபஸ்தானத்தில் சனியுடன் சேர்ந்து பக்கபலமாக இருக்கிறாரு அப்படின்னா கூட நினைத்த வேலையை நடத்தி முடிக்கிறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடங்கி கிடந்த தொழிலில் ஓரளவுக்கு நீங்கள் இந்த டைமு முயற்சி பண்ணி முன்னேற்றமான பாதையில் கொண்டு செல்வீங்க அப்படின்னா கூட நிறைய பிரச்சனைகளையும் இடையூறுகளையும் தாண்டி அதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த முன்னேற்றமான பாதையில் கொண்டு வர முடியும். சக பணியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் புதிய பொறுப்புலாம் இந்த டைமு கிடைக்கும். நேற்றைய கனவு நாளை நனவாகும் அப்படிங்கிற மாதிரி வருகின்ற நாட்கள் உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. ராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே நிதானமாக செயல்படக்கூடியவங்க இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால இதுவரை இருந்த சுபிச்ச நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம்.
பண விவகாரங்களில் சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். விரைய செலவு கொஞ்சம் அதிகமாகும். இழுபறியாக கொஞ்சம் ஒவ்வொரு விஷயமும் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரியே இருக்கும். திருமணமாகட்டும், குழந்தை பேராகட்டும் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி அமைஞ்சிரும். அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய செல்வாக்கு உயரத்துக்கு நீங்கள் கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நோய் நொடியினால் சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். உங்களுக்கு மறைந்திருந்த செல்வாக்கு இந்த டைமு வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் தொடங்குவீங்க, அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சொக்கநாதரை வழிபடுங்க.